வணக்கம், நெருப்பு தமிழன். இன்றைய உலகில் அதிகமாக ஏமாற்றப்பட்டு கொண்டிருப்பது கனடா நாடு தான். இந்த கனடா நாடை பற்றி தான் தொடர்ந்து உலகம் முழுவதும் இந்த ஏமாற்று வழி நடக்குது. இது தமிழகத்தில் மட்டும் இல்லை, வடநாடுகளில் மட்டும் இல்லை, இன்றைக்கு இருக்கக்கூடிய அரபு நாடுகளிலிருந்து மற்ற உலகம் முழுவதும் இருக்கக்கூடிய ஐரோப்பா கண்டங்கள் வரையிலான நாடுகள் வந்து தொடர்ந்து அங்கே இருக்கக்கூடிய கன்சல்டன்சிஸ் வந்து ஏமாற்று வேலையில் ஈடுபடுறாங்க. இப்போ இதில் பார்க்கும் பொழுது தமிழகத்தில் அதாவது 100க்கு 99.99% ஏமாற்று வேலை மட்டும்தான். அதற்கப்புறம் வட மாநிலங்களில் தொடர்ந்து 1000% முழுமையாக ஏமாற்று பெருவழிகள் தான். அதற்கப்புறம் சில நாடுகள், அரபு நாடுகள் போன்ற நாடுகள்லையும் இருக்கக்கூடிய கன்சல்டன்சிஸ்லாம் நாங்கள் வந்து உடனடியாக உங்களை வந்து $2000 கட்டுங்க, $3000 கட்டுங்க, 3000 திராம்ஸ் கட்டுங்க, உங்களை உடனடியாக நாங்கள் ஏற்றுக்கொண்டு உங்களை வந்து அனுப்பி வைக்கிறோம் அப்படிங்கிறது வந்து பொதுவாக வந்து உலகம் முழுவதும் இருக்குது. நம்மளுடைய உலகம் முழுவதும் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற அதாவது எனது அருமை உறவுகள் அனைவருக்கும், இளைய தலைமுறைகள் அனைவருக்கும் இந்த காணொளிகள் சமர்ப்பணம். ஒரு நாடு அப்படின்னா அந்த நாட்டினுடைய சட்டத்திட்ட விதிகளைத்தான் நாம் மதிக்கணும். அந்த சட்டத்திட்டத்தை தான் நாம் வந்து நடந்து கொள்ள வேண்டும். அதை விட்டு விட்டு நாம் வந்து அதாவது ஏதாவது ஒரு குறுக்கோழிகளில் செல்ல வேண்டும், எப்படியாவது அங்கே போயிடணும் அப்படிங்கிற ஒரு நோக்கத்தில் முயற்சிக்கும் பொழுது தான் நம்ம பல்வேறு பின்விளைவுகளை நம்ம சந்திக்கிறோம். அந்த பின்விளைவுகள் தான் நம்ம வந்து எங்கேயாவது நடுத்தருவில் கொண்டு போய் விட்டுறது. இது தமிழகத்தில் வேலைக்கு செல்லாமல், படித்து முடித்து விட்டு வேலைக்கு செல்லாமல் இருக்கின்ற இளைஞர்களும் பாதிக்கப்படுறாங்க. அதற்கப்புறம் தமிழகத்திலிருந்து நம்மளுடைய அரபு நாடுகள் மற்றும் மலேசியா, சிங்கப்பூர், ஆசியா கண்டங்கள் போன்ற எல்லா நாடுகளும் இருக்கக்கூடியவர்களும் அங்கே இருக்கக்கூடிய கன்சல்டன்சிஸை நம்பி தொடர்ந்து ஏமாற்றப்பட்டு கொண்டு தான் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இதுதான் உண்மை. என்றோ எங்கிருந்தோ ஏதோ ஒரு நபர் தான் வர்றாங்களே தவிர, அதாவது இதிலிருந்து பல லட்சம் பேர் வந்து மோசம் செய்யப்படுகின்றார்கள். இதுதான் உண்மை. இதில் கனடியன் அரசாங்கம் வந்து தெளிவாக என்ன சொல்லுது அப்படின்னா, நீங்கள் எங்கேயாவது அதாவது அவுட் ஆஃப் கனடாவிலிருந்து ஏமாற்றப்பட்டா இதுக்கு நாங்கள் முழுமையாக பொறுப்பேற்றுக் கொள்ள மாட்டோம் அப்படிங்கிறது கனடாவுடைய இமிகிரேஷனுடைய சட்டத்திட்ட விதிகள் வந்து தெளிவாக சொல்லுது. இப்போ இதில் வந்து நாம் தெளிவாக பார்ப்போம், கனடாவில் என்னதான் சொல்கிறாங்க அப்படிங்கிறத, நம்ம அந்த வெப்சைட்டில் என்ன சொல்கிறாங்க, என்ன அவர்கள் வந்து குறிப்பிடுறாங்க, நாம் ஏன் வந்து எதையுமே தெரிந்து கொள்ளாமல் இருக்கிறோம் அப்படிங்கிறதான் நோக்கம். இப்போது நம்மை பொறுத்த வரைக்கும் நமக்கு விழிப்புணர்வுகள் இல்லை. அந்த விழிப்புணர்வுகள் இல்லாமல் இருக்கிறதுனால தான் நம்ம தொடர்ந்து வந்து ஏமாற்றப்பட்டு கொண்டிருக்கின்றோம். பொதுவாக நன்றாக தெரிந்து கொள்ளுங்க, ஒரு வீசா என்பது மிகவும் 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 இன்றியமையாது ஒரு நாட்டிற்கு. ஆனால் இது கனடாவிற்கு பார்க்கும் பொழுது அது வந்து மிகவும் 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 கடினமானது. இங்கே இருக்கக்கூடிய சட்டத்திட்ட விதிகள் எல்லாம் எல்லாத்தையும் கடந்து தான் உள்ளே வரணும். தயவு செய்து நீங்கள் யாரும் உங்களை யாராவது கூட்டிக்கிட்டு போகிறேன், இவ்வளவு காசு கொடுத்துருங்க, விசா எடுத்து தந்துடுறேன், இது அனைத்தும் நிச்சயமாக ஏமாற்று வேலை தான். நம்ம பல்வேறு காணொலிகள் மூலமாக நம்ம தொடர்ந்து பதிவு செய்து கொண்டே இருக்கின்றோம். தயவு செய்து உணர்ந்து செயல்படுங்க.
இப்போ இங்கே இப்போ கனடாவில் இருக்கக்கூடிய இமிகிரேஷன், இங்கே இருக்கக்கூடிய சட்டம் என்ன சொல்லுது, இங்கே இருக்கக்கூடிய இந்த வெப்சைட் மூலமாக இருக்கக்கூடிய சட்டம் இணையதளங்களில் என்ன சொல்லுது அப்படிங்கிறத தான் இப்போ நம்ம வந்து குறிப்பிட போகிறோம். இப்போ குறிப்பிடுவது அனைத்தும் நீங்கள் வந்து ஒரு இமிகிரேஷன் ஆஃபீஸர்கிட்ட கேட்டிங்கனாலும் இதைத்தான் அவங்க சொல்லுவாங்க. ஆனால் இமிகிரேஷன் கன்சல்டன்ட் இங்கே, அதாவது உலகம் முழுவதும் இருக்கக்கூடிய கன்சல்டன்ட் தயவு செய்து சொல்ல மாட்டாங்க. ஆனால் கனடாவில் இருக்கக்கூடிய கன்சல்டன்ட் 100க்கு 100 99% நேர்மையானவர்கள். ஆனால் அதில் நீங்கள் எப்படி செலக்ட் பண்ணணும், IRCTC அவங்க மெம்பராக இருக்காங்களா, இல்லை CIC approved கன்சல்டண்ட்டாக இருக்கிறாங்களா, லாயராக இருக்காங்களா அப்படிங்கிறத நீங்கள் பார்க்கணும். தயவு செய்து சும்மா எங்கேயாவது ட்ராவல்ஸ் வச்சுருக்கிறாங்க, இவங்க சொன்னாங்க அவங்க சொன்னாங்க, இன்டர்நேஷ்னல் கன்சல்டன்சி, அந்த கன்சல்டன்சி, ஏஷியன் கன்சல்டன்சி, தயவு செய்து எதையுமே நம்பாதீங்க. இப்போது பொதுவாக வந்து இங்கே வந்து ஜாசன் கென்னி அப்படிங்கிறவர் தான் தி கெனடியன் இமிகிரேஷன் மினிஸ்டராக கனடாவில் வந்து இருக்கிறாங்க. இப்போ இங்கே இருக்கக்கூடிய சட்டத்திட்டங்கள் என்ன சொல்லுது அப்படின்னா, has a rather conservative outlook on the immigration policy of this country. இப்போ இந்த நாட்டில் இருக்கக்கூடிய சட்டத்திட்டம் வந்து, அதாவது இங்கே இருக்கக்கூடிய குடியேற்ற கொள்கை வந்து மிகவும் வந்து பழமை வாய்ந்ததாகத்தான் இன்றைக்குமே இதை இந்த தத்துவத்தை தான் இது வரைக்கும் கொண்டு வந்து கொண்டிருக்கின்றார்கள். அதற்கப்புறம் Canada is known for very legal immigration policies. இப்போ இங்கே இருக்கக்கூடிய கனடாவினுடைய தாராளமான குடியேற்ற கொள்கைகள் வந்து இன்றைக்கு வந்து உலகம் முழுவதும் அறியப்படுகின்றது. இதை தான் வந்து வெப்சைட்டில் வந்து சொல்கிறாங்க. அதற்கப்புறம் Canada comes to be balanced between the minister and their multicultural policies. இப்போ இங்கே இருக்கக்கூடிய சட்டத்திட்டங்கள் எல்லாமே பார்க்கும் பொழுது இங்கே இருக்கக்கூடிய பன்முக கொள்கைகள் எல்லாமே, அதாவது நீங்கள் மந்திரியாக இருந்தாலும் யாராக இருந்தாலும் இங்கே வந்து ஒரு சமநிலை பன்முகை கொள்கைகள் தான் இங்கே இருக்க வேண்டும் அப்படின்னு தான் இங்கே இருக்கக்கூடிய சட்டம் சொல்லுது. அதற்கப்புறம் இப்போ இதன் மூலமாக நம்ம என்ன கண்டறிகிறோம் அப்படின்னு பார்க்கும் பொழுது, this discovery means that it will be more difficult for people from these countries to come to Canada. இப்போ இந்த நாட்டிற்கு எதனால் வருவதற்கு கடினமாக இருக்கு அப்படின்னா இதுதான் காரணம். இந்த காரணங்கள்லாம் வைத்து தான் இந்த நாட்டிற்குள்ள வருவதற்காக மிகவும் கடினமாக இருக்கு. ஏன்னா இப்போ இங்கே பார்க்கும் பொழுது பழமை வாய்ந்த குடியேற்ற கொள்கைகளை தான் இங்கே வந்து பார்க்குறாங்க. அதற்கப்புறம் இங்கே இருக்கக்கூடிய இந்த தாராளமான ஒரு குடியேற்ற கொள்கை, இதற்கப்புறம்லாம் பார்க்கும் பொழுது இங்கே இருக்கக்கூடிய பன்முக கொள்கை, இதையெல்லாம் வைத்து பார்க்கும் பொழுது இந்த நாட்டிற்கு உள்ளே வருவது என்பது மிகவும் கடினமானது அப்படிங்கிறத தான் தெளிவாக சொல்றாங்க. அதற்கப்புறம் பார்க்கும் பொழுது they will have to be particularly attentive to their applicants in order to demonstrate to the immigration officers that they fulfill requirements of the visa. இப்போ இங்கே இருக்கக்கூடிய குடிவரவு அதிகாரிகள் வந்து மிகவும் வந்து நேர்த்தியானவர்கள். இப்போ இவர்களுக்கு கொடுக்கப்பட்ட கடமை என்ன அப்படின்னா, அதாவது இங்கே வந்து ரொம்ப வந்து அட்டென்டிவ், ரொம்ப வந்து மிக கவனமாக இந்த உங்களுக்கு நம்மளுடைய விண்ணப்பங்கள் எல்லாம் இவர்கள் வந்து in order to demonstrate to the immigration officers, இங்கே இருக்கக்கூடிய குடிவரவு அதிகாரிகள் மிகவும் நேர்த்தியான முறைகளில் தான் கவனமாகத்தான் ஒவ்வொரு விண்ணப்பங்களையும் தேர்வு செய்கிறாங்க. தேர்வு செய்த பிறகுதான் இங்கு வந்து உங்களுக்கான விசா வந்து கொடுக்கப்படுது. பொதுவாக பார்க்கும் பொழுது naturally we are not interested in helping people traffic human beings or defraud the Canadian government. இப்போ இவங்க என்ன சொல்றாங்க, பொதுவாக பார்க்கும் பொழுது இவங்க வந்து இப்போ இன்னைக்கு இருக்கக்கூடிய ஆள் கடத்தல்னா உங்களுக்கு வந்து அங்கே விசா இருக்கு, நீங்க இங்கேருந்து இங்கே போயிடலாம், அங்கேருந்து இங்கே வந்துடலாம், உங்களுக்கு நாங்கள் செட்டிங் பண்ணி தர்றோம் அப்படிங்கிறது தான் ஆள் கடத்தல். இதை தான் வந்து இப்போ இதைத்தான் வந்து டிராஃபிக் ஹியூமிங், ஒரு டிராஃபிக்கிங் ஹியூமிங் அப்படின்னு சொல்றது. இதுதான் வந்து ஆள் கடத்தல். ஆள் கடத்தல் இந்த நாட்டில இருந்து உங்களை கூட்டிட்டு போயிடுவேன், எனக்கு இத்தனை லட்சத்தை கொடுத்துருங்க, எப்படியாவது நான் வந்து உங்களை கூட்டிட்டு போயிடுவேன், இந்தோனேஷியாவில் கொண்டு போய் 10 நாள் வச்சிருப்பேன், தாய்லாந்தில் ஒரு 10 நாள் வச்சிருப்பேன், அங்கேருந்து உங்களை வந்து கொண்டு போய் உள்ளே இறக்கி விட்டுருவோம், நீங்கள் அங்கே போய் செட்டில் ஆயிடுங்க அப்படின்னு சொல்றதுதான் இந்த டிராஃபிக்கிங் ஹியூமன். இப்போ இந்த ஹியூமன் டிராஃபிக்கிங் அப்படிங்கிறது வந்து இங்கே வந்து சட்டத்திட்ட விதிகளுக்கு புறம்பானது. அப்போ இந்த சட்டத்திட்ட விதிகளை வந்து ஏற்றுக்கொள்ள மாட்டாங்க. அதே போல defraud the Canadian government immigration. இப்போ இங்க யாரெல்லாம் வந்து ஏமாத்துறாங்க, டிஃப்ராட் பண்றாங்க, எத்தனை பேர் வந்து இப்போ பண்றாங்க அப்படின்னா எதுவுமே தெரியாம, அதாவது கனடா எங்க இருக்குன்னு மேப்ல கூட தெரியாம எத்தனையோ பேர் ஊர்ல உட்காந்துக்கிட்டு ஒட்டுமொத்தமா ஒரு அலுவலகத்தை திறந்து வச்சுக்கிட்டு இன்று இதுவரைக்கும் ஏமாற்றி கொண்டிருக்கின்றார்கள் என்பதுதான் உண்மை. இதை நீங்க எல்லாருமே அறிவீங்க. அதற்கப்புறம் the new regulations concern all who wish to immigrate to Canada, even those who intend to do wish within confines of Canadian law. இப்போ இங்க இருக்கக்கூடிய சட்டத்திட்டங்களை எல்லாமே, நம்ம இருக்கக்கூடிய சட்டத்திட்டங்கள் இருக்கக்கூடிய ஆவணங்கள் எல்லாமே நாம வந்து சமர்ப்பித்தால் மட்டும்தான் அதை வந்து அவர்கள் வந்து முறையாக அதை வந்து அவர்கள் பரிசீலனை செய்து அதன் பிறகுதான் இறுதியில் தான் இந்த ஒரு நடவடிக்கை எடுக்கப்படும். இதற்கப்புறம் தான் இறுதியில தான் ஒரு விசா என்பது கொடுக்கப்படுமா கொடுக்கப்படாதா என்பது இந்த ஒரு குடிவரவு அதிகாரிகளினுடைய ஒரு முடிவை பொறுத்து தான். இப்போ இங்க இருக்கக்கூடிய சட்டத்திட்ட விதிகள் மிகவும் கடுமையானது, மிகவும் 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 சட்டத்திட்ட விதிகள் கடுமையானது. இங்க யாரும் யாரையும் ஏமாற்ற முடியாது. இப்போ நம்ம நாடுகளில் வந்து நம்ம எல்லாத்துலேயுமே வந்து இந்த வழியிலிருந்து அந்த வழியில போயிடுவோம், அந்த வழியிலிருந்து இந்த வழியில போயிடுவோம். தயவு செய்து இது வந்து மிகவும் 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 இங்க இருக்கக்கூடிய சட்டத்திட்ட விதிகள் கடுமையானது. அதை தான் சொல்றாங்க, the new regulations concern all who wish to immigrate to Canada, even those who intend to do within confines of Canadian law. நீங்கள் கனடாவில் இருக்கக்கூடிய சட்டத்திட்ட விதிகளை நாம் மதித்து தான் ஆக வேண்டும். இங்க இருக்கக்கூடிய சட்டத்திட்ட விதிகளினுடைய அடிப்படையில தான் ஒரு விண்ணப்பம் என்பது தேர்ந்தெடுக்கப்படும். அப்ப அந்த விண்ணப்பம் தேர்ந்தெடுக்கப்படுவதற்காக எவ்வளவு அந்த குடிவரவு அதிகாரிகள் எவ்வளவு நேர்த்தியான முறைகளில் கவனமாக கையாளுவாங்க. தயவு செய்து இதை நீங்க வந்து புரிந்து கொள்ள வேண்டும். அதற்கப்புறம் இப்போ இதே கனடியன் வெப்சைட்டில் கனடியன் கவர்மெண்ட் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, அதாவது இப்போ இமிக்ரேஷன் டைரக்ட், அதாவது இமிக்ரேஷன் வந்து டைரக்டாக வந்து offers third party we can make significantly easier. இப்போ தேர்ட் பார்ட்டி மூலமாக, தேர்ட் பார்ட்டினா ஏற்கனவே இருக்கக்கூடிய சிட்டிசன்ஷிப்பில் இருக்கிறவங்க இல்லை பிஆரில் இருக்கிறவங்க உங்களுக்காக ஸ்பான்சர்ஷிப் கொடுக்கும் பொழுது அதை வந்து அவர்கள் வந்து உங்களுடைய விண்ணப்பங்கள் வந்து எளிமையான முறைகளில் தேர்வு செய்வதற்கோ இல்லை எளிமையான முறைகளில் பரிசீலனை செய்யப்படும். அதற்கப்புறம் அவங்க கனடியன் வெப்சைட்டில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, we are dedicated in assisting people with their immigration needs. People visit our website for more information. இப்போது அவங்க எல்லாத்தையுமே சமர்ப்பிக்கிறாங்க உங்களுக்காக வந்து இப்போ இருக்கக்கூடிய, அதாவது இந்த நாட்டுக்குள்ளே வரணும், சுற்றி பார்க்க வரணும், இல்லை நாங்கள் வந்து குடியுரிமை பெறணும், விண்ணப்பிப்பவர்களுக்கு தொடர்ந்து அவர்கள் வந்து இங்கே இருக்கக்கூடிய உங்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்வதற்காக உங்கள் அதாவது நமக்காக அவர்கள் வந்து சமர்ப்பிப்பதற்கு இங்கே இருக்கக்கூடிய கனடாவில் இருக்கக்கூடிய அதிகாரிகள் தொடர்ந்து வந்து நமக்காக ஒரு சேவைகளை அளித்து கொண்டு வந்து கொண்டிருக்கின்றார்கள். எதன் மூலமாக அப்படின்னா இணையதளங்கள் மூலமாக இவர்களுடைய சேவைகள் வந்து சிறப்பாக இருக்கு. ஆனால் நம்ம இணையதளத்துக்கு போனதில்லை. கனடா அப்படின்னா யாராவது மஞ்சப்பையை வச்சுக்கிட்டு என்ன சொல்றாங்க அப்படிங்கிறத கேட்டுட்டு தான் நாம் இது வரைக்கும் முடிவு எடுக்கிறோம். ஆனால் தயவு செய்து வெப்சைட்டுக்கு போங்க, www.cic.gc.ca வெப்சைட்டுக்கு போங்க. அந்த வெப்சைட்டில் ஒரு சைடில் ஒரு பாக்ஸ் இருக்கும். அந்த பாக்ஸில் சர்ச்னு போயிட்டு அதில் வீசானா வீசான்னு டைப் பண்ணுங்கள், ஒர்க் பர்மிட்னா ஒர்க் பர்மிட் டைப் பண்ணுங்கள். அதில் இங்கே ஒர்க் பர்மிட்டில் என்னென்ன கேட்டகரிஸ் இருக்குன்னு வரும், வீசாவில் என்னென்ன கேட்டகரிஸ் இருக்குன்னு வரும். அதுக்கப்புறம் வீசா ஃபீஸ் அப்படின்னு போட்டிங்கன்னா வீசா ஃபீஸ் எவ்வளோ அப்படின்னு வரும், ஒர்க் பர்மிட் ஃபீஸ் அப்படின்னு போட்டிங்கன்னா ஒர்க் பர்மிட் ஃபீஸ் அப்படின்னு வரும். அப்போ பொதுவாக நாம் வெப்சைட் நம்ம கையில் வச்சிருக்கிற மொபைலில் கூகுளில் வச்சு நம்ம எல்லாத்தையுமே கண்டுபிடிச்சிக்கலாம். இப்போ இவங்க அதற்கப்புறம் Canada remains a very welcoming place for immigrants, but this is hospital attitude is not to be taken advantage of by immoral. இப்போ இங்கே இருக்கக்கூடிய சட்டத்திட்டங்கள், இப்போ இந்த இங்கே இருக்கக்கூடிய நம்மளை எல்லாத்தையும் வந்து அவர்கள் வந்து அதாவது மனதார வந்து வரவேற்கிறாங்க. ஆனால் இதே நேரங்களில் இங்கே இருக்கக்கூடிய அதாவது விருந்தோம்பல் மனப்பான்மை என்பது இங்கே வந்து அதிகமாக வரவேற்கப்படுது. இன்றைக்கு வந்து உலகத்திலேயே மனிதநேயம் மிக்க ஒரு சிறந்த ஒரு நாடு அதுனா ஒரு கனடா. இன்னைக்கு உலகத்தில் இருக்கக்கூடிய நாடுகளில் மிகச்சிறந்த ஒரு நாடு. இப்போ அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, but this hospitable attitude is not to be taken advantage of by immoral அப்படின்னு சொல்றாங்க. இப்போ இதையெல்லாம் நம்ம பார்க்கும் பொழுது இப்போ இங்க இருக்கக்கூடிய அதாவது இந்த விருந்தோம்பல் மனப்பான்மையை நம்மளுடைய இஷ்டத்துக்கு இங்க இருக்கக்கூடிய ஊர்ல இருக்கக்கூடியவங்க வந்து நாங்க அங்க கொண்டு போறோம் இங்க கொண்டு போறோம்னு தங்களுடைய விருப்பத்திற்காக அவர்களினுடைய தேவைகளுக்காக உங்களை பயன்படுத்தி உங்களை கொண்டு போய் ரோட்ல விட்டுறாங்க. இப்போ இது போன்ற ஒழுக்கக்கேடான முறைகளை இந்த இருக்கக்கூடிய நாடு ஏற்றுக்கொள்வதில்லை.
இவர்கள் வந்து நம்மளுடைய விருந்தோம்பல் மனப்பான்மை முறைகளை பயன்படுத்தி தான் இன்னைக்கு எல்லாரையுமே வாங்க வாங்கன்னு சொல்லி நல்வரவுகளோடு வரவேற்றுக் கொண்டிருக்கின்றார்கள். இப்போ இவன் இங்க இருக்கக்கூடிய குடிவரவு அதிகாரிகள் வந்து தனிப்பட்ட முறைகளில் அவர்களுக்கு கடுமையான பயிற்சிகள் அளிக்கப்படுகிறது. ஒவ்வொரு ஆவணங்களையும் எப்படி கையாளணும், ஒவ்வொரு ஆவணங்களையும் எவ்வாறு தேர்வு செய்ய வேண்டும் என்பது என்பதை எவ்வாறு தேர்வு செய்ய வேண்டும் என்பதிலையும் இவர்கள் கடுமையான பயிற்சி அளிக்கப்படுது. அதற்கப்புறம் இந்த கடுமையான பயிற்சி மட்டுமல்ல, உங்களுக்கு வந்து விசா வந்து கொடுக்கக்கூடிய நபரை தேர்ந்தெடுப்பதிலும் மிகவும் வந்து அவர்களினுடைய, அதாவது அவர்களுடைய ஆவணங்கள், எல்லா ஆவணங்களும் இங்கு பார்க்கப்படுது. ஒட்டுமொத்தமாக வீடுகளிலிருந்து நிலங்களிலிருந்து அவர்களுடைய முன்புலம் பின்புலம் அனைத்துமே பார்க்கப்படுது. அதற்கப்புறம் கனடாவில் யார் இருக்கிறாங்களா இல்லையா என்பதை முழுவதுமாக உங்களுடைய வங்கிகளினுடைய வரவு செலவுகள் கணக்குகள் உட்பட அனைத்துமே பார்க்கப்படுது. இப்போ எளிமையான முறைகளில் வாங்க உங்க பிள்ளைய நான் படிக்க வைக்கிறேன் அப்படின்னு சொல்லி ஏமாத்தலாம். வாங்க உங்களுக்கு விசா எடுத்து தர்றேன் அப்படின்னு சொல்லி ஏமாத்தலாம். வாங்க அங்கே எனக்கு தெரிஞ்ச 4 பேர் இருக்கிறாங்க அவங்க கூட சொல்லி விசா எடுத்து தரேன் அப்படின்னு ஏமாத்தலாம். தயவு செய்து நீங்கள் புரிந்து நடந்து கொள்ள வேண்டும். இப்போ தமிழ் தெரியாதவங்க கூட தயவு செய்து ஆங்கிலத்தில் சொன்னதையாவது புரிஞ்சுக்கோங்க. ஏன்னா இப்போ இங்கே இருக்கக்கூடிய ஒவ்வொரு சட்டத்திட்ட விதிகளும் மிகவும் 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 நேர்த்தியான சட்டத்திட்டங்களை கொண்டவை. ஆனால் இங்கு இதெல்லாம் தெரியாம தான் நம்ம எல்லாருமே ஏமாறுறோம். இப்போ கூட recently 3000 immigrants will be deported. இப்போ கூட 3000 பேரை வந்து நாடு கடத்திருக்கிறாங்க. அதாவது போலியான ஆவணங்களை வைத்துக்கொண்டு இங்கே தயவு செய்து யாருமே உள்ளே வர முடியாது. அங்கே உட்காந்துக்கிட்டு நான் செட்டிங் பண்ணிடுறேன், நீங்கள் இங்கேருந்து அங்கே போயிடுங்க, அங்கேருந்து இங்கே வந்துடுங்க, இது எல்லாம் நடைமுறைகளில் தயவு செய்து சாத்தியமல்ல. தஞ்சை மாவட்டங்களில் இருக்கக்கூடிய இந்த எனதருமை உறவுகளில் தான் அதிகமான திருடர்கள், இந்த இருக்கக்கூடிய அதிகமான வந்து புரோக்கர்கள் வந்து ஏமாற்றக்கூடிய ஏஜென்ட்ஸ் அங்கே தான் இருக்கிறாங்க. தொடர்ந்து அங்கே இருக்கக்கூடியவர்கள் 10 லட்சம், 12 லட்சம், 7 லட்சம் என்று இன்னைக்கு ஒரு டூரிஸ்ட் வீசாவில் உள்ள வர்றது கூட கடுமையான முறைகளில் சொத்தை விற்று வீடை விற்று இதையெல்லாம் தொடர்ந்து செய்து கொண்டிருக்கின்றார்கள். இது தவிர்க்கப்பட வேண்டும். அதன் பிறகு பார்க்கும் பொழுது கோயமுத்தூரில் அதிகமான ஏஜென்ட்டுகள் வந்து தொடர்ந்து 1 லட்சம் ரூபாய்க்கு கூட்டிக்கிட்டு போகிறோம், 1 லட்சம் ரூபாய்க்கு பிஆர் வாங்கி தர்றோம், 40,000 ரூபாயில ஒர்க் பெர்மிட் வாங்கி தரோம். தொடர்ந்து மோசடிகள் கோயமுத்தூர் பகுதிகளில் முழுவதுமாக நடந்துகிட்டு இருக்கு. அது வந்து முற்றிலுமாக தவிர்க்கப்படணும். சென்னையில சொல்லவே வேண்டியதில்லை, சென்னையிலும் அதிகமான ஒரு மோசடிகள் தொடர்ந்து நடைபெற்று கொண்டிருக்கின்றது. அதே போல மதுரையிலும் நடந்து கொண்டிருக்கின்றது. இது பொதுவாக பார்க்கும்போது ஒவ்வொரு ஊர்களையும் சில சில ஊர்களில் அதிகமாக நடக்குது, சில ஊர்களில் குறைவாக நடந்து கொண்டிருக்கின்றது. ஆக மொத்தத்தில் பார்க்கும் பொழுது ஒவ்வொரு நாளும் எமது இளைய தலைமுறைகளை ஏமாற்றிக் கொண்டுதான் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். எனது காணொலியினுடைய முழுமையான நோக்கம் எனது தமிழ் பிள்ளைகளுக்கு மட்டும்தான். நான் வந்து என்னுடைய கவனம், அதிகமான ஒரு கவனம், மனித நேயம் என்பது எனக்கு இருந்தாலும் என்னுடைய முழுமையான ஒரு கவனம், என்னுடைய நெருப்பு தமிழன் மே 18 என்னுடைய யூடியூப் சேனலுடைய முழுமையான நோக்கம் எங்களுடைய தமிழர்களுக்காக தான். எங்களுடைய இளைய தலைமுறைகள் தயவு செய்து நீங்கள் சிந்திக்க வேண்டும், சிந்தித்து செயல்பட வேண்டும். இப்போ இங்க பார்க்கும் பொழுது ஒவ்வொரு சட்டத்திட்டங்களும் எவ்வாறு இருக்கு, இந்த சட்டத்திட்டங்கள் வந்து நான் மீண்டும் சொல்றேன், அதாவது இங்க இருக்கக்கூடிய சட்டத்திட்டங்கள் has a rather conservative outlook on the immigration policy of this country. இப்போ இங்க இருக்கக்கூடிய பழமை வாய்ந்த இந்த நாட்டினுடைய குடியேற்ற கொள்கை வந்து ஒரு பழமை வாய்ந்ததாகத்தான் இன்னமும் இருக்கு. இந்த சட்டங்கள் தொடர்ந்து செயல்பட்டுக்கிட்டு இருக்கு. அதாவது Canada is known for a very liberal immigration policies. இங்க இருக்கக்கூடிய லிபரல் தாராளமான ஒரு குடியேற்ற கொள்கை இருக்கு. இதை வைத்து தான் உங்களை வந்து தொடர்ந்து ஏமாத்துறாங்க. தயவு செய்து உணருங்க. இந்த நாட்டுக்குள்ள வருவது என்பது ஒரு நான் வந்து இந்த நாட்டுக்குள்ள வரணும் அப்படின்னா இப்ப இங்க வந்து ரெஃப்யூஜியை வந்து எடுக்கிறாங்க. இப்ப சிரியாவில் பாதிக்கப்பட்ட மக்களை எடுத்தாங்க. அதற்கப்புறம் தொடர்ந்து ஒரு 3 நாடுகள்ல இருந்து, அது பொதுவாக இந்த அமெரிக்கன்ஸ் பீப்புள், அதாவது இந்த சவுத் அமெரிக்காவில், சவுத் ஆப்பிரிக்காவில் இருக்கக்கூடிய பகுதிகளில் வந்து இது, அதாவது நமீபியா, போட்ஸ்வானா, ஸ்விலாந்து அப்படிங்கிற ஒரு நாடுகள்லாம் வந்து எடுத்தாங்க. அதற்கப்புறம் அந்த நாடுகளில் அதிகமானோர் வந்து மோசடி செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க. போலி ஆவணங்களை கொடுத்து மோசடி செய்த பின்னர் அதற்கப்புறம் நியூ கனடியன் விசா ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் அப்படின்னு ஒரு புதிய ஒரு சட்டத்தை கொண்டு வந்துட்டாங்க. இப்போ இங்கே வந்து எப்பவுமே 6 மாதங்களுக்கோ 3 மாதங்களுக்கு ஒரு முறை சட்டத்திட்டங்கள் மாற்றப்படும். ஒரு ஆண்டுகளுக்கு பிறகு சட்டத்திட்டங்கள் முற்றிலுமாக மாற்றப்படும். இப்போ உங்களுடைய இப்போ முன்பு இப்போ இருந்த ப்ராசஸிங் ஒரு 8 வீக்ஸ் இருக்குது அப்படின்னா அது வந்து திடீர்னு 12 வாரங்கள் இல்லை 14 வாரங்கள் மாற்றப்படும். பொதுவாக ஒவ்வொரு முறையும் ஒவ்வொரு சட்டத்திட்டங்கள் பொதுவாக மாற்றப்படும். அதனால தான் அவங்க என்ன சொல்கிறாங்க, எப்போதுமே என்ன சொல்கிறாங்க, we are dedicated in assisting people with their immigration needs. உங்களுக்காக எப்போவுமே அவர்கள் வந்து சமர்ப்பணம் செய்வதற்காகத்தான் இவர்கள் வந்து வெப்சைட் வச்சிருக்கிறாங்க. Please visit our website for more information. தயவு செய்து நீங்கள் எல்லாரும் போய் அந்த வெப்சைட்டை பாருங்கள், www.cic.gc.ca. இந்த வெப்சைட்டில் தான் நீங்கள் எல்லா விதமான தகவல்களையும் நீங்கள் தெரிஞ்சுக்கணும். இப்போ இனிமேல் நம்ம என்ன செய்ய போகிறோம் அப்படின்னா, கனடாவில் ஒவ்வொரு நாளைக்கும், அதாவது வாரத்திற்கு 2 நாட்கள் கனடாவில் என்னென்ன சட்டத்திட்டங்கள் இருக்குது அப்படிங்கிறத பற்றி நம்ம பதிவு பண்ண போகிறோம் தொடர்ந்து. ஏன்னா இன்றைய உலகில் அதிகமாக கனடாவை வைத்து தான் ஏமாற்று வேலைகள் அதிகமாக நடந்து கொண்டிருக்கின்றது. இதை நாம் தவிர்க்க வேண்டும். இதை இன்றைய எமது அரசாங்கம், மத்திய மாநில அரசுகள் இதற்கு முழுமையாக எந்த பொறுப்புகளை ஏற்றுக்கொள்வதில்லை. ஆனால் நெருப்பு தமிழனாகிய நான் இதில் வந்து முழுமையாக இளைஞர்களினுடைய கவனத்தை நான் பெற்றுள்ளேன். ஆகவே முழுமையாக இதை வந்து எமது இளைய தலைமுறைகளுக்காக நான் சமர்ப்பிக்கிறேன். ஆகவே தயவு செய்து உங்களை மீண்டும் நான் சொல்றேன், யாரையும் நம்பி ஏமாத்தாதீங்க. அதனால தான் அவங்க சொல்றாங்க, this discovery means that it will be more difficult for people from these countries to come to Canada. இதனால தான் கண்டறியப்படுகின்றது. இங்க இருக்கக்கூடிய ஆவணங்கள், சட்டத்திட்டங்கள் எல்லாம் மிகவும் கடுமையாக இருக்கிறதுனால தான் ஒரு நபர்களையும் உள்ள கொண்டு வருவதற்கு மிகவும் கடுமையான நெருக்கடி இருக்கு. அதே போல இந்த நாடுகள்ல நீங்கள் வந்து வாங்க, உங்களை எல்லாரும் வேலை தர்றோம் வாங்க, எங்களுக்கு இங்கே வந்து அதிகமான மக்கள் தேவையில்லைங்கிறாங்க. குறைவான மக்கள் நிறைவான ஒரு வாழ்க்கை. இங்கு மனிதநேயம் தான் மிகவும் முக்கியங்கிறாங்க. இப்போ கிட்டத்தட்ட இவ்வளவு பெரிய 10 மாகாணங்கள் இருக்கு, 10 பிரதேசங்கள் இருக்கு. ஆனால் மிக குறைவான ஒரு மக்கள் தொகை தான். இன்னைக்கு இங்கிருந்து பார்க்கும் பொழுது கனடாவிற்குள்ளேயே 6 மணி நேரங்கள் வித்தியாசங்கள் இருக்கு, 7 மணி நேரங்கள் வித்தியாசங்கள் இருக்கு. அப்போ இங்கிருந்து இந்தியாவிற்கு 9.5 மணி நேரம் 10 மணி நேரம் வித்தியாசம் வருது. கனடாவிற்கு உள்ளேயே 6 மணி நேரங்கள் 8 மணி நேரங்கள் வித்தியாசம் இருக்கு. அப்ப இந்த கனடாவிற்கு உள்ளேயே இவ்வளவு வித்தியாசங்கள் இருக்கக்கூடியதுன்னா இந்தியாவை விட 7 மடங்கு மிகப்பெரிய ஒரு நாடு என்பதை நாம உணரணும். ஆகவே தயவு செய்து என்னுடைய வேண்டுகோள், இளைய தலைமுறைகள் விழித்துக் கொள்ளுங்கள். உங்களை காப்பதற்கு உங்களுக்கு வேலிகளாக நீங்கள் மட்டும்தான் இருக்க வேண்டும். உங்களை காப்பாற்றுவதற்கு இங்கு யாரும் இல்லை என்பதை உணர வேண்டும். தயவு செய்து இன்னைக்கு வந்து கோயம்பேடு மார்க்கெட்ல கத்தரிக்காய் காய்கறிகள் கிடைப்பது போல, உங்களுடைய சந்தைகளில் காய்கறிகள் கிடைப்பது போல, இல்ல சூப்பர் மார்க்கெட்ல கிடைப்பது போல இங்கு விசாக்கள் கொடுக்கப்படுவது இல்லை. தயவு செய்து உணருங்க. என்னுடைய நண்பர், என்னுடைய ஒரு அன்பு சகோதரர், அவர் வந்து இன்றைய இங்கே வந்து பெர்மனன்ட் ரெசிடென்சி ஹோல்டர்ஸாக 5 வருடங்களுக்கு மேலே இருக்கிறாரு. அவர் தன்னுடைய மனைவிக்காக விசா விண்ணப்பிச்சிருக்கிறாரு. கிட்டத்தட்ட இதற்கு முன்பு ஒரு முறை விண்ணப்பிச்சாரு, கொடுக்கல. இரண்டாவது முறை என்னுடைய மனைவி என்று விண்ணப்பிச்சாரு. முதல் முறை வந்து என்னுடைய தோழி என்று அவர் வந்து விண்ணப்பிச்சாரு, அது ரிஜெக்ட் ஆயிடுச்சு. திருப்பி மீண்டும் தன்னுடைய மனைவி என்று விண்ணப்பித்தாரு, ரிஜெக்ட் ஆயிடுச்சு. அதற்கு வந்து அவர்கள் வந்து 20 பக்கங்கள் கொண்ட ஆவணங்கள் கொடுத்திருக்கிறாங்க. 20 பக்கங்கள் கொண்ட ஆவணங்கள். அவர் இங்கே படித்தவர், இங்கே படித்து பிஆர் வாங்கி கிட்டத்தட்ட 3 ஆண்டுகளுக்கு மேலே, 3 முதல் 5 ஆண்டுகள் இருக்கிறாரு. இதில் 3 ஆண்டுகளுக்கு மேலே ஒரு மிகப்பெரிய ஒரு நிறுவனத்தில் இன்றைக்கு வந்து ஒரு ஐடி ஆஃபீஸராக வேலை பார்த்துட்டு இருக்கிறவர். இறுதி வரைக்கும் அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, உங்களுடைய மனைவியை நீங்கள் இங்கே கூட்டிக் கொண்டு வந்தீங்கன்னா திருப்பி போவாங்க அப்படிங்கிறதுக்கான எங்களுக்கு எந்த விதமான சான்றுகளும் இல்லை, ஆகவே நாங்கள் கொடுக்க மாட்டோம் அப்படிங்கிறாங்க. இப்போ நீங்கள் பெர்மனன்ட் ரெசிடென்சியில் இருக்கிறீங்களா, நீங்கள் உங்கள் மனைவிக்கு பிஆர் அப்ளை பண்ணி பெர்மனன்ட் ரெசிடென்சி எடுத்து நீங்கள் உள்ளே கூட்டிக்கிட்டு வாங்க அப்படிங்கிறாங்க. ஒருவேளை ஒர்க் பர்மிட்ல இருக்கிறவங்களுக்கு அதிகமான வாய்ப்புகள் கொடுக்கப்படுது. எப்படின்னா, ஒர்க் பர்மிட்ல இருக்கிறவங்களுக்கு அவர்களுடைய மனைவிகளுக்கு எளிமையான முறைகளில் கொடுக்கப்படுது. அதுவும் டிபெண்ட்ஸ் பை the officer தான். தயவு செய்து நாம் உணர்வோம். இது போன்ற நாடுகளை நல்ல முறைகளில் பயன்படுத்துவோம். தயவு செய்து இங்கே எல்லாவற்றிற்கும் இணையதளங்களில் நீங்கள் ஒரு டாலர் கொடுத்தீங்கனாலும் இணையதளங்களில் உடனே உங்களுக்கு ரிசிப்ட் கொடுக்கப்படுது. ஆனால் யாரிடமும் தயவு செய்து துண்டுச்சீட்டு நீங்கள் எழுதி வாங்காதீங்க. தயவு செய்து யாரிடமும் பணத்தை கொடுக்காதீங்க. இங்கே எல்லாத்துக்குமே வெப்சைட் இருக்குது, எல்லாத்துக்குமே ப்ரூஃப் இருக்குது. தயவு செய்து நீங்கள் உணர்ந்து செயல்படுங்கள். பொதுவாக பார்க்கும் பொழுது Canada comes to be balanced between the minister and their multicultural policies. இப்போ இங்கே இருக்கக்கூடிய பன்முக கொள்கைகள், அதாவது இங்கே இருக்கக்கூடிய பன்முக கொள்கைகள் வந்து அனைத்திற்கும், நீங்கள் மந்திரியாக இருந்தாலும் யாராக இருந்தாலும் அனைத்திற்குமே ஒரு சமமான ஒரு சட்டத்திட்டம் தான். அப்போ சட்டத்திட்டங்களை பார்க்கும் பொழுது சமமாக இருப்பதனால் இந்த சமமான சட்டத்திட்டங்கள்ல இருந்து அடிப்படையில் தான் ஒவ்வொரு நபர்களும் தேர்ந்தெடுக்கப்படுகின்றாங்க. இப்போ என்னை போன்றவர்கள்லாம் உள்ளே வருவதற்காக கிட்டத்தட்ட 1.5 ஆண்டுகளுக்கு மேலே நான் கடுமையாக கடுமையாக காத்து கொண்டிருந்தேன். அதே போல பலர் வந்து தொடர்ந்து போராடி கொண்டு 5 ஆண்டுகள் போராடிய எனது நண்பர் அன்பு சகோதரர் இப்போதான் வந்திருக்கிறாரு. தொடர்ந்து தயவு செய்து உணர்ந்து செயல்படுங்க, யாரும் ஏமாறாதீங்க. உங்களை தொடர்ந்து ஏமாற்று வேலைகள் தான் ஈடுபடுறாங்க. இங்கே விசா இருக்குது அங்கே இருக்குது என்று யாரு கூறினாலும் நம்பாதீங்க. தயவு செய்து நம்பாமல், தயவு செய்து மீண்டும் சொல்கிறேன், யாரையும் நம்பாதீங்க, நம்பி ஏமாறாதீங்க. நன்றி, வணக்கம். நெருப்பு தமிழன் நான் இங்கிருந்து சொல்கிறேன். இதற்கு மேலேயும் நீங்கள் வந்து எவரையும் நம்பினால் ஏமாறுவது நீங்களாகத்தான் இருப்பீங்க. ஏமாந்து விட்டு நான் காசை கொடுத்துட்டேன், எனக்கு வாங்கி கொடுங்க, இது என்னுடைய வேலை இல்லை, நான் வந்து இமிகிரேஷன் ஆஃபீஸர் இல்லை, நான் வந்து மத்திய துறை அமைச்சகத்தில் இந்தியாவில் கிடையாது, நான் ஒரு சாதாரணமான ஒரு சாமானியன் என்பதை உணர வேண்டும். நான் ஒரு சமூக ஆர்வலர். தயவு செய்து உண்மைகளை மட்டுமே என்னால் உரக்கச் சொல்ல முடியும். சமூக வலைதளங்களில் விழிப்புணர்வுகளை ஏற்படுத்துவதே இந்த நெருப்பு தமிழனுடைய நோக்கம். நெருப்பு தமிழன் May 18 என்பது எமது தமிழர்களுக்கான ஒரு அடையாளமான ஒரு சேனல் என்பதையும் நீங்கள் உணர வேண்டும். தயவு செய்து போலி ஏஜெண்டுகளை நம்ப வேண்டாம். போலி ஏஜெண்டுகள் உலகம் முழுவதும் தொடர்ந்து வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள், உங்களை ஏமாற்றிக் கொண்டிருக்கின்றார்கள். அதே போல இந்த கனடியன் அரசாங்கம் எந்த விதமான நீங்கள் வெளிநாடுகளிலோ வெளி மாநிலங்களிலோ வெளியூர்களிலோ இருந்து பணத்தை கட்டி ஏமாந்தால் இந்த கனடியன் அரசாங்கம் எவற்றிற்கும் பொறுப்பு ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டாது என்று சட்டத்திட்டங்களில் வெளிப்படையாக கூறியிருக்கின்றார்கள். கனடாவினுடைய அரசிற்கு அவுட் ஆஃப் இன் கனடா அப்படின்னு ஒரு நீங்கள் கனடாவினுடைய டோல் ஃப்ரீ நம்பருக்கு கால் செய்யும் பொழுது அதிலே அவங்க தெளிவாக சொல்லுவாங்க, யாரிடமும் நீங்கள் ஆதாரம் இல்லாமல் பணம் கொடுக்கக்கூடாது. நீங்கள் கொடுக்கின்ற பணத்திற்கு எவ்வளவு நீங்கள் பணம் கட்டினாலும் அதற்கான நீங்கள் முறையான ஆவணங்கள் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்றுதான் அவர்கள் வந்து கூறிக்கொண்டிருக்கின்றார்கள். தயவு செய்து நீங்கள் ஏமாந்தா அது உங்களினுடைய மிகப்பெரிய தவறு என்பதை நீங்கள் உணர வேண்டும். நன்றி, வணக்கம். நெருப்பு தமிழன் உண்மையை என்றென்றும் உரக்கச் சொல்வேன். தயவு செய்து இந்த யூடியூப் சேனல்ல சொல்லக்கூடிய எல்லா செய்திகளையும் நம்பாதீங்க. ஏதோ ஒரு சேனல் தான் இன்னைக்கு இருக்கக்கூடிய மில்லியன் கணக்கான இருக்கக்கூடிய யூடியூப் சேனல்ல ஒரு சேனல் தான் சிறப்பாக இருக்கிறாங்க. யாரோ ஒரு நபர் தான், அது நான் தான் என்று குறிப்பிட விரும்பல. இருப்பினும் உண்மைகளை மட்டுமே நான் உரக்கச் சொல்வேன். நீங்க போய் இந்த சேனல்ல நீங்க வந்து என்னுடைய சேனல் பற்றி நீங்க வந்து எங்கே வேணாலும் தேடி பாருங்க. என்னுடைய நான் இது வரைக்கும் கொடுத்து கொண்டிருக்கின்ற பதிவுகள், அதற்கப்புறம் கனடா வெப்சைட்ல போய் பாருங்க, நான் சொல்லக்கூடிய அனைத்து கருத்துக்களும் இருக்கும். தயவு செய்து எவருடைய பேச்சையும் கண்டு ஏமாறாதீர்கள். அதாவது கண்ணால் காற்பதும் போய் தீர விசாரிங்க, அதுவே மெய்யாக இருக்கும். நன்றி, வணக்கம். நெருப்பு தமிழன் May 18 இளைய தலைமுறைகளுடைய வளர்ச்சிக்காக விழிப்புணர்வுகளை ஏற்படுத்துவதற்காக எமது முகநூல் தளங்கள், எனது ட்விட்டர் தளங்கள் தொடர்கின்றது, எனது வலையொலி தளங்கள். நன்றி, வணக்கம். நெருப்பு தமிழன்.